VITHIYE MATHIYAGUM YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸோ இது நம்ம மனசில் எல்லாருக்குமே, அதாவது இந்த இது வந்து இந்த கேள்வி எல்லாருக்குமே அது கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேள்வியோடு தான் நான் வந்திருக்கேன். ஸோ அந்த கேள்விக்கு விடையளிக்க வந்து ஜோதிடர் காலஞானம் கோவர்தன் ஐயா அவர்கள்ட்ட தான் நம்ம கேட்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம்.
ஸோ இன்னைக்கான கேள்வி என்னன்னா ஐயா, ஏழரை சனி அப்படின்றது வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து வந்துகிட்டு இருக்கு.
பயப்படுறாங்க.
அது வந்து நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து ஏழரை சனி வருது, அவங்கெல்லாம் வந்து ஒரு சிலர் நல்லா இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் பார்த்தா ரொம்ப கீழே போயிடுறாங்க. அதாவது ஏதாவது ஒரு கெட்டது நடந்தா அவங்க ஏழரை சனியா அவ்வளோதான் போச்சு லைஃப் அப்படின்றாங்க. ஆனா ஒரு சிலருக்கு அது ரொம்ப நல்லா தூக்கி விட்டுருதுங்கிறாங்க. இது என்னது இது ஏழரை சனிங்கிறது நல்லதா கெட்டதா?
சொல்கிறேன். உன் கேள்வி என்னென்னா, சனி நியாயசன், அந்த ஏழரை சனி ஒருத்தனுக்கு எடுத்து ஒருத்தனுக்கு கொடுத்து இது என்ன பாரபட்சம், இந்த ஏழரை நாட்டு சனினா என்ன, இதை கேட்குறேன். இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னால் ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்ட ஒரு விதியினை சொல்லுகிறேன். தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது. இந்த ஏழரை சனி என்பது கோச்சாரத்தில் வரும். சந்திரனுக்கு பின் வீடு, சந்திரன் இருக்கும் இடம், அடுத்த வீடு, 2.5 2.5 2.5 3 2.5 7.5 வருடங்கள். இதுதான் ஏழரை சனியினுடைய கணக்கு. ஒரு சிலருக்கு நன்றாக இருக்குது, ஒரு சிலருக்கு நன்றாக இல்லை. இதுதான் உண்மையை அறிய வைக்கும் ஒரு துருப்புச் சீட்டு. சூத்திரம் என்ன சொல்லுகிறது? தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனையும் மீறி கோச்சாரம் செய்யாது. இப்படி சொன்னால் ஒருவருக்கு திசை நன்றாக இருக்கிறது, புத்திநாதன் ஒன்றும் தப்பு செய்ய மாட்டான், ஏழரை சனி கெடுக்காது. இதுதான் அர்த்தம். திசையும் கெட்டிருந்து ஏழரை சனியும் நடந்தால் கூடுதல் துன்பம். இதுதான் உண்மை. ஒருவருக்கு திசை நல்ல திசை, நல்ல திசை என்றால் என்ன? 2 குடையவன் திசை, லக்னாதிபன் திசை, 4 குடையவன் திசை, 5க்கு உடையவன் திசை, 7க்கு உடையவன் திசை, 9க்கு உடையவன் திசை, 10க்கு உடையவன் திசை, 11க்கு உடையவன் திசை எல்லாம் நல்ல திசைகளே. 6, 8, 12 தான் மிக மிக தீயது.
அப்படி நல்ல திசை நடப்போருக்கு ஏழரை சனி வந்தால் கெடுக்காது, மாறாக குடுக்கும். குடுக்குமா? குடுக்கும். பல அன்பர்கள் ஏழரை சனியில் வீடு கட்டினார்கள், வாழ்க்கையில் உயர்ந்தார்கள், பதவி உயர்வு பெற்றார்கள். இதுவும் நடந்திருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு திசை நன்றாக இருந்தது. திசை நன்றாக இல்லை, தீயோர் திசை, அஷ்டமாதிபன் திசை, விரையாதிபன் திசை, ருணஸ்தானாதிபதி திசை நடந்தால் கஷ்டம் கூடுதலாக நடக்கும். ஆக எல்லோரும் ஏழரை சனியை பார்த்து கவலைப்பட வேண்டாம். அந்த ஏழரை சனியை நடக்கும் காலத்தில் நமக்கு என்ன திசை நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். நல்ல திசையாக இருந்தால் கெட்டது நடக்காது, நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. ஏழரை சனிக்கு அநியாய பயம் வேண்டாம். இதாமா உண்மை. ஏழரை சனி ஒருத்தருக்கு நடக்குதுன்னு சொன்னால் திசை நல்லா இருந்தால் ஒன்றுமே செய்யாது, நல்லதே செய்யும். பல பெரியவர்கள் இன்னைக்கு உயர்ந்த இடத்தில் எல்லோருக்கும் தெரிந்த பலர் அவங்க ஏழரை சனி காலத்தில் தான் உயர்ந்தாங்க. அதாவது ஏழரை சனிக்கு பயப்பட வேண்டாம்.
அப்போ உயர்ந்தவங்களுக்கு திசை நல்லா இருந்துச்சாயா?
திசை நல்லா இருக்க போய் தான் நல்லது நடந்துச்சு. திசை நல்லா இல்லாமல் இருந்தால் கஷ்டம்லாம் பட்டிருப்பாரு. திசை நல்லா இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தனுக்கு 5 குடையவன் திசை நடக்குது, இல்லை 9 குடையவன் திசை நடக்குது. 5 9 குடையவன் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் செய்வர் சூத்திரம் சொல்லுது. இந்த 5 9 குடையவன் திசை ஒருத்தர் நடக்கும்போது ஏழரை சனி வந்தால் ஒன்றும் கஷ்டம் இருக்காது. சொல்லப்போனால் நல்லது தான் நடக்கும், நல்லது தான் நடக்குது. இதுதாம்மா உன் கேள்விக்கு பதில்.
இப்போ இன்கேஸ் வந்து திசை அவங்களுக்கு இப்போ நல்லா இல்லை, அவங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது, அவங்களுக்கு அந்த மாதிரி எதனா பரிகாரங்கள் இருக்காயா? அவங்க அதுல இருந்து ஏதாவது இது பண்ணணுங்கன்னா?
எம்மா, இந்த பரிகாரங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறதே இல்லைம்மா.
ம். ஏங்க ஐயா?
எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் அம்மா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் வள்ளுவர் சொன்னார். யார் சொன்னால் என்னங்க, அதில் உண்மையை நாம் உணரும் பட்சத்தில் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மை இல்லைன்னு சொன்னால் யார் சொன்னாலும் விளக்கிடணும். இதுதாங்க உண்மை. மற்றபடி ஏன்னா நான் இது வரைக்கும் ஆச்சுமா ஒரு 16 வருஷமாக மெகா டிவியில் இருக்கேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி இது தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த யந்திரம், மந்திரம், கல் நான் விற்கிறதே கிடையாது, சொல்கிறதே கிடையாது. யாராவது கேட்டால் கூட அதெல்லாம் எதுக்குங்க, வேண்டாத வேலை விடுங்க சார், அதை செஞ்சால் நல்லா இருக்க மாட்டானாம்பாங்க. நல்லா இருப்பாங்க. அதை விற்றான் பார்த்தீங்களா, அவன் நல்லா இருப்பான், வேணாம்ப்பா அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஆனாலும் ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார், பரிகாரம் சரியில்லைதான், ஆனால் வழிபாடு அவசியம்தானே? அருமையான ஒரு கேள்வி கேட்டார். அதை நான் செய்கிறேன். ஆனால் செலவே இல்லாமல் எளிய முறையில் அந்த பரிகாரம் எப்படி? இந்த கிழமையில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி இந்த சாமியை கும்பிடு, இந்த நட்சத்திரத்தில் நெய் விளக்கேற்றி அந்த சாமியை வீட்டிலேயே கும்பிடு. இதுதான் பரிகாரம். எளிமையாக இருந்தால் வலிமையாக இருக்கும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதாம்மா பரிகாரம்லாம் கிடையாதும்மா. பரிகாரம்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து நான் அடுத்தவங்க மனசை புண்படுத்த விரும்பலை. பரிகாரம்லாம் அவ்வளோதான் ஒத்து வரலம்மா.
ஐயா, பரிகாரம் வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் அப்படின்றீங்களே, அது ஏன் ஐயா மக்களுக்கு?
ஏன்னா சொந்த அனுபவம் தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன், மெகா டிவியில் கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷமாக இருக்கேன். நான் சேர்ந்து ஒரு 2-3 வருடங்கள் இருக்கும். அப்போது ஒரு கடிதம் வந்தது, மெகா டிவிக்கு அந்த அலுவலகத்துக்கே வந்தது. காலஞானம், காலம் நம் கையில் ஆசிரியர் எல்லாம் வந்தது. ஒரு பெண் எழுதியிருந்தார், நாகர்கோவிலில் இருந்து. என்ன எழுதியிருந்தார்? எனக்கு 2 குழந்தைகள், ஒன்று பெண் வாய் பேசாதது, இன்னொன்று பையன் போலியோ, நடக்க முடியாத கஷ்டம். இருவருக்குமே உடல்நல குறைவு. என் கணவனுடைய தாய் தந்தையர் எங்களோடு தான் இருக்கிறார்கள், வயதானவர்கள். என் கணவருக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை, ஒரு நாளைக்கு 150 ரூபாய் கூலி. வேலைக்கு போனால் நாங்கள் 2 வேளையும் சாப்பிடுவோம், வேலைக்கு போகலைன்னா ஒரு வேளையே கஷ்டம். அந்த அம்மா எழுதிக்கிறாங்க. என் குழந்தைகளுக்கு இப்படி இருக்குதே அப்படின்னு நான் ஒரு ஜோசியர்கிட்ட போனேன். அவர் கல் போட சொன்னார். கல் என்ன விலைன்னா 10,000 ரூபாய் என்றார். வந்துவிட்டேன். சத்தியமாக என்னால் அந்த 10,000 ரூபாய் கொடுத்து கல் போட முடியாது. ஏழைகளுக்கு விமோச்சனமே இல்லையா, அதை பற்றி சொல்லுங்களேன் என்று ஒரு கடிதம் எழுதியிருந்தார். என் உள்ளத்தை தொட்ட கடிதம். உங்கள் உள்ளத்தையும் தொடுவதற்காகத்தான் இப்பொழுது நான் சொல்லுகிறேன். நீ கேட்டியம்மா,
ம்.
பரிகாரத்துக்கு ஏன் நீங்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு.
இதை போல் இன்றைக்கு இருக்கிற பரிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டேன்னா இந்த தொழில் செய்ய நான் வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஜோதிடத்திற்கு நான் செய்கின்ற ஒரு இழுக்காக முடியும், களங்கமாக அமையும். ஒன்ஸ் ரிட்டன் ரிட்டன் தான், எழுதுனது எழுதுனது தான். அப்போ இந்த வழிபாடு மற்றதெல்லாம் அதனுடைய தாக்கத்தை வலிமையை குறைக்கத்தானே ஒழிய இல்லாமல் செய்ய அல்ல. அதாவது இதுக்கு உங்களுக்கெல்லாம் மனசு சந்தோஷப்படுற மாதிரி பதில சொல்ல முடியல, சொல்லவும் முடியாது.
ம்.
ஒருவன் என்ன அனுபவிக்க இருக்கின்றானோ அதை அவன் அனுபவிச்சு தான் தீரணுங்க, வேற வழியே இல்லை. அதை தாங்கக்கூடிய வல்லமையை வேணால் நீ கேட்கலாம், அது இல்லாமல் பண்ணலாம் கேட்க முடியவே முடியாது. மரணம் எப்படி தப்பாதோ அதுபோல் விதி தனது செயலை தப்பாது செய்யும். இதில் என்னம்மா பரிகாரம்? விட்டுடுமா பரிகாரத்தை, விட்டுடுமா, வேற ஏதாவது சொல்லுமா?
ஐயா, அப்போ விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்றது.
விதியை மதியால் விடலாம் இல்லை, அப்படி தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்லணும்னு சொன்னால் சரி, நம்ம ஆறாவது அறிவுக்கு அப்போ தான் அவன் வேலை கொடுப்பான். கொடுக்கப்பட்ட ஆறாவது அறிவு ஒரு சில நன்மைகளையும் செய்யுமே. இப்போது நான் அடிக்கடி திருக்குறளை தான் இழுப்பேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும்னார், கூலி தரும்னார். இதே வள்ளுவர் இன்னொரு இடத்துல ஊழிற் பெருவழி யாவுள பிரிதொன்று சூழினும் தான் முந்துரும்னார். விதிக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம். இந்த தெய்வத்தால் ஆகாதெனினும் அதில் கூலி தரும் சொன்னாரே, கூலி ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடியது, மாசத்துக்கு வருஷத்துக்கு வாழ்நாள் முழுமைக்கும் அல்ல. அதுபோல் தற்காலிக மனசாந்திக்கு, தற்காலிக நன்மைக்கு இந்த வழிபாடு மற்றதெல்லாம் தேவைதான். அதாவது அதெல்லாம் உங்கள் கஷ்டத்தை போக்கிடும், இல்லாமல் ஆக்கிடும் என்பது அல்ல. ஒரு நம்பிக்கையை தோற்றுவித்து, இந்த நம்பிக்கையை தோற்றுவித்த காரணத்தால் துன்பம் சற்று குறைந்து, அந்த குறைந்து அதுக்காகத்தான். மற்றபடி இல்லாமல் செய்கிறதுக்கு முடியவே முடியாது. இதை ஏன் ஜோதிடர்கள் சொல்வதில்லை? நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் அந்த நம்பிக்கை அந்த கஷ்டத்தை குறைக்கும், அதை நம்ம கெடுத்துடக்கூடாதுன்னு அவன் சொல்லலை. அப்போ நான் ஏன் சொன்னேன்? எனக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லை, இந்த ஜோதிடம் உண்மைங்கிற கான்செப்ட் தான் முக்கியம். அதுக்காக தான் இதையும் சொன்னேன் உங்கள்கிட்ட. வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை. மொத்தத்தில் விதி மதி. விதிங்கிறது என்ன?
இப்போ பல்வேறு வகைகளில் அதுக்கு நாம் விளக்கம் சொல்லலாம். மூதறிஞர் ராஜாஜி இந்த விதி மதிக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கார். சீட்டு விளையாடும் போது நமக்கு வந்து விழும் சீட்டுகள் விதி, அதை வைத்து விளையாடுகின்றமே அது மதியினார். இன்னொரு அறிஞர், நீங்கள் படகிலே செல்கிறீர்கள், நீங்கள் செல்லும் இடம் கிழக்கு, ஆனால் காற்று எதிர் திசையில் வீசுகிறது, பாய்மரம் கட்டி காற்றை திசை திருப்பி நீங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லுகின்றீர்களே, இது மதி. இதன்படி பார்த்தால் மதிக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்து விட்டார். இன்னொருவர் கேட்டார் ஒரு கேள்வி, சரி காற்று சாதாரணமாக வீசும்போது இது சரிதான், புயல் அடித்தால் இப்போ என்ன செய்ய முடியும்?
அவ்வளோதான்,
படகுக்கு வந்துடும். இப்போ அதற்கு பிறகு இப்பொழுது சமீப காலத்தில் ஒருவர் சொன்ன ஒரு கருத்து, ஒருவர் நடந்து செல்கிறார், தலை சுற்றல் மயக்கம் வருகிறது, சட்டென உட்கார்ந்து விட்டார், மயங்கி விழுந்து விட்டார், ஒன்றும் காயமில்லை. ஏன்னா உட்கார்ந்துட்டார் இல்லையா, அதனால் காயமில்லை. ஆனால் உட்காராமல் நின்றிருந்தால், மயங்கி கீழே விழுந்திருந்தால்
அடிபட்டிருக்கும்
உயிரே கூட போயிருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக.
இந்த மயக்கம் வர வேண்டும் என்பது விதி, அது வந்த உடனே அமர்ந்தது மதி. அது நடக்கத்தான் செய்யும், மயக்கம் வரத்தான் செய்யும், நீங்கள் கீழே விழத்தான் போகின்றீர்கள். உட்கார்ந்து அதனுடைய அடியை குறைத்து கொண்டால் அது மதி. அப்படி என்றால் விதியும் தேவை, மதியும் தேவை. விதி தேவை என்று கூட சொல்லக்கூடாது, விதி எப்போதும் போல் இருக்கிறது, மதி தேவைதான். ஆனால் மதியை விட விதி பெரியது, இது உண்மை.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம் நேயர்களே. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா விதியே மதியாக்கும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஐயா அதுக்கான விடைகள் தாராளமாக சொல்லுவார். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.